இன்னைக்கு ஆண்டவராகிய கடவுளது பேச்சை பாருங்க. மனம் மாறாவிட்டால் அழிந்து போவீர்கள். கடுமையான பேச்சு. ஆண்டவர் இப்படி பேசலாமா? இப்படி அவரே பேசினா எங்க வாழ்க்கையில நம்பிக்கை இருக்குமா அப்படின்னு எல்லாம் எத்தனையோ பேர் எண்ணக்கூடும். ஆனா மனதுல வச்சுக்கோங்க, அவர் எதுக்கு தெரியுமா அப்படி சொல்றாரு? எதுக்கு அப்படின்னு சொன்னா, நீங்க எந்த விதத்திலையும் வாழ்க்கையில ஆசீர்வாதங்களை மிஸ் பண்ணிடக்கூடாது. ஏன் நம்ம பசங்களுக்கு நாம சொல்றது இல்லையா, நீ படிக்கல மாடு மேய்க்கத்தான் லாயக்கு, உனக்கிட்ட படிப்பு வரல அப்படின்னு சொன்னா நான் உன்னை எந்த விதத்திலையும் முன்னுரிமைப்படுத்த மாட்டேன் அப்படி என்பது தானே அதனுடைய அர்த்தம். நீ படிக்கல அப்படின்னு சொன்னா வாழ்க்கையில கெட்டு போயிருவ. அதனுடைய அர்த்தம் என்ன? நீ கெட்டுப்போ அப்படின்னு அர்த்தமா? கிடையாது. நீ படிக்கல மாடு மேய்க்கத்தான் லாயக்காவ அப்படின்னு சொன்னா அதனுடைய அர்த்தம் நீ மாடு மேய்க்கும் அளவுக்கு உன்னை நான் விட்டு விட மாட்டேன், உன்னை எப்படியாச்சும் படிக்க வச்சு வாழ்க்கையில முன்னுக்கு கொண்டு வந்து விடுவேன் தானே அதனுடைய அர்த்தம். பெற்றோர் அப்படி பேசுறப்போ அதனுடைய அர்த்தம் என்ன? வாழ்க்கையில நீ முன்னுக்கு வரணும். அதற்காக சில கண்டிப்பான வார்த்தைகள். இப்போ சில பேர் நீங்க யோசிக்கலாம், அது என்ன மாடு மேய்க்கிறது தப்பான தொழிலா? அது இல்லைங்க இங்க பாயிண்ட். மாடு மேய்க்கிறது தப்பான தொழில் கிடையாது. ஆனா இதை நாம காலா காலமா சொல்லிக்கிட்டு வரக்கூடிய ஒரு வாக்குமொழி தானே. அதாவது நீ படிக்கல அப்படின்னு சொன்னா உன்னுடைய வாழ்க்கையில நீ கொஞ்சம் கீழாக போயிருவ அப்படி என்பதற்காக. ஆகவே மாடு மேய்ப்பது தப்பான தொழில் அப்படின்னு பார்த்தா அது கிடையாது, அது நல்ல தொழில் தான். ஆனா இங்க நாம தரக்கூடிய இந்த வாக்குமொழி இருக்கிறதே, அந்த வாக்குமொழியின் அர்த்தத்தை தான் நீங்க பேசுகிறேன். அப்போ நம்ம பசங்க மேல நாம வைத்திருக்கக்கூடிய அன்பின் நிமித்தம் நாம என்ன பண்ணுகிறோம்? அவர்களை கண்டித்து பேசுகிறோம். கண்டித்து பேசுவதால அவர்கள் தப்பான பாதைக்கு போயிடணும் அப்படின்னு சொல்லி கிடையாது. மாறாக அவர்கள் தப்பான பாதைக்கு போயிடக்கூடாது, அவங்க நல்லபடியாக படிச்சு வாழ்க்கையில முன்னுக்கு வரணும் என்பதற்காகத்தான் ஒரு சில கண்டிப்பான வார்த்தைகளை நாம பேசிக்கிறோம். அதே போன்றுதான் ஆண்டவர் இன்னைக்கு நம்ம கிட்ட பேசுறாரு. நம்ம பார்த்து சொல்றாரு, மனம் மாறலையா உங்க வாழ்க்கை அழிவை சந்திக்கும். ஏன்னா ஆண்டவர் அழிவின் தெய்வம் கிடையாது, அவர் ஆசிரின் தெய்வம். அவர் உங்களுக்காக எனக்காக இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாருக்காகவும் ஆசீர்வாதங்களை வானத்துல வச்சிருக்கிறாரு. அவர் வானத்து பலகணிகளை திறந்துட்டாரு. எல்லா ஆசீர்வாதங்களும் கொட்டிக்கிட்டே இருக்குது. ஆனா அவற்றை பெற்றுக்கொள்ள முடியாதபடிக்கு சத்துருவாகிய சாத்தான் நம்ம மேல பாவ காரியங்களை போட்டுக்கிட்டே இருக்கிறான். அந்த ஆசீர்வாதங்கள் நம்ம வந்து அடைவதற்கு முன்னதாக நாம இந்த சின்ன சின்ன பாவ காரியங்கள் மீது ஆசைப்பட்டு அவற்றை அனுபவிக்க தொடங்குவதால, போதைப் பொருளாக இருக்கட்டும், பொய் சொல்லுவதாக இருக்கட்டும், காசிப் பண்ணுவதாக இருக்கட்டும், அடுத்தவரது சோதனையில வேதனையில மகிழுவதாக இருக்கட்டும், இப்பேற்பட்ட காரியங்கள் மூலமாக நாம மகிழ்ந்துகிட்டு இருக்கிறப்போ அந்த ஆசீர்வாதங்கள் இருக்கின்றன அல்லவா, அவையெல்லாம் இறங்கி வராத படிக்கு இந்த சின்ன சின்ன பாவ காரியங்கள் நம்மை நிறுத்தி கொண்டு விடும். ஆகவே ஆண்டவரது உள்ளார்ந்த நோக்கம் என்ன அப்படின்னு சொன்னா, அவர் சொன்ன அந்த வார்த்தைகளின் நோக்கம் என்ன அப்படின்னு சொன்னா, அந்த பெரிய ஆசீர்வாதங்களை நீங்க வாழ்க்கையில தவற விட்டுறாதீங்க. உங்களது பாவ காரியங்களை தூக்கி போடுங்க. இந்த தபசு காலத்துல உங்களது பாவ காரியங்களை தூக்கி வீசுறங்க. அப்படி நீங்க தூக்கி வீசுகிற பட்சத்துல என்னுடைய ஆசீர்வாதங்கள் அத்தனையும் வானத்து பலகணிகளை திறந்தபடியினால் உங்க வாழ்க்கை மீது நான் அனுப்பிய ஆசீர்வாதங்கள் இருக்கின்றனவே, அவை அத்தனையும் வந்து கொண்டு இருக்கின்றன அல்லவா, அவை ஸ்ட்ரெயிட்டாக உங்களது வாழ்க்கை மீது வந்து கொள்ள நீங்க மகிழ்வோடு வாழ்வீர்கள். ஒவ்வொரு நாளும் காலையில் எழுகின்ற பொழுது ஒவ்வொருவருக்கும் தரக்கூடிய இரண்டு வாய்ப்புகள் என்ன தெரியுமா? ஒன்னு, எழுந்திருச்சதுமே திரும்பவும் போய் தூங்கி கனவு காண்பது, இல்லையா? எந்திரிச்சு எந்த கனவை நீங்க மையமாக வைத்திருக்கிறீர்களோ, வாழ்க்கை இலக்காக வைத்திருக்கிறீர்களோ, அதை நோக்கி பயணிப்பது. நீங்க என்ன பண்ணிக்க போறீங்க? தூங்கி கனவு காண போறீங்களா? அல்லது எந்திரிச்சு உங்க கனவை நீங்க சீக்கிரமாகவே அடைந்து கொள்ள போறீங்களா? உங்ககிட்ட தாங்க உங்ககிட்ட தாங்க இந்த சாய்ஸ் ரெண்டுமே தரப்பட்டு இருக்குது. நீங்க தான் முடிவு பண்ணிக்கணும். இந்த தபசு காலத்துல நல்லதொரு முடிவு எடுத்துக்கோங்க. ஆண்டவரது ஆசீர்வாதங்களை மிஸ் பண்ணிடக்கூடாது. ஆகவே என்னென்ன காரியங்கள் தப்பாக இதுவரைக்கும் என்னுடைய வாழ்க்கையில வைத்திருக்கிறேனோ அத்தனை நான் ஒவ்வொன்றாக களைஞ்சுக்க போறேன். ஒவ்வொன்றாக நான் களைகிற பொழுது என்னுடைய வாழ்க்கை மீது ஆண்டவரது ஆசீர்வாதங்கள் ஒவ்வொன்றாக வந்து இறங்க, அந்த ஆசீர்வாதங்கள் ஆரோக்கியம் என்கின்ற விதத்தில், அந்த ஆசீர்வாதங்கள் செழிப்பு என்கின்ற விதத்தில், அந்த ஆசீர்வாதங்கள் மகிழ்வு என்கின்ற விதத்தில் என்னுடைய வாழ்க்கை மீது வந்து இறங்க, நானும் வாழ்க்கையில் மகிழ்வின் சிகரங்களை உயரங்களாக தொட்டுக்கொள்வேன் அப்படின்னு நம்புங்க. உங்க வாழ்க்கை செழிப்பையும் சிறப்பையும் கண்டுகொள்ளும். ஆமென்.